இல்ல அப்படின்றது வேற, வராது அப்படின்றது வேற. உண்மையா?
ஓகே.
இல்லைன்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட காசு இல்ல அப்படின்றது வேற. சரியா?
எக்தம் இல்ல, அல்ல இல்லவே இல்லன்னு அர்த்தம்.
அர்த்தம்.
கரெக்ட்.
வராது அப்படின்னா யூசேஜ் இல்லைன்னு அர்த்தம். புரிஞ்சுதா?
எஸ், அப்சல்யூட்லி.
இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது பாருங்க, நான் க வரிசை எழுதுறேன். க, கா, கி, கி, கு, கு, கிரு, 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 கே, கை, கோ, கௌ, கம், கஹ. எத்தனை எழுத்து மொத்தம் எழுதியிருக்கேன்? 15 எழுத்து எழுதியிருக்கேன். ஆமாவா?
ஆமாம்.
ஆமா சார்.
ஆமாம்.
15 எழுத்துமே இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்க. சரியா?
ம்.
கிரு, கிரு, ரு இருக்கு. புரிஞ்சுதா?
ம். புரியுது.
சரி, இருக்குன்னு இங்க எழுதி காமிச்சிட்டீங்க. இப்பதான் ஒரு புக்கை காமிச்சுக்கோ. அந்த புக்ல என்னடான்னா கிருவை காமிச்சிட்டு டைரக்டா அவர் கேக்கு போயிட்டாரு. என்ன அர்த்தம் கேட்போமா இல்லையா?
நடுவுல ரெண்டுத்த காணோம். ம்.
ஆமா, நடுவுல ரெண்டுத்த காணோம். ஆமா, சரி. நம்ம அப்ப அந்த புக்கு எழுதினவர் தப்பா எழுதிட்டாரா? ஒரு கேள்வி வருமா வராதா? வருமா வராதாமா?
ம். ஓகே.
அவர் தப்பா எழுதல. அவர் உங்களை கன்ஃபியூஸே பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இது ரெண்டுத்தினுடைய இந்த ரெண்டு அக்ஷரங்களுடைய யூசேஜ் ரொம்ப கிடையாது.
ஓகே.
அதை புரிஞ்சுக்கோங்க. புரியுறதா?
ஓகே. ஓகே.
இல்லவே இல்லை, யூசேஜே இல்லை, இது மாதிரி அக்ஷரமே இல்லை அப்படின்னு சொல்லல. இது மாதிரி அக்ஷரம் உண்டு, இத மாதிரி அக்ஷரங்களுடைய யூசேஜ் உண்டு, ஆனா ரொம்ப ரேர். புரியுறதா? இந்த எழுத்தை நீங்க 100 தடவை பாக்குறீங்க அப்படின்னா 100ல ஒரு தடவை இந்த அக்ஷரத்தை பார்த்தா அதிகம். புரிஞ்சுதா?
இப்ப இதுல எனக்கு சின்ன டவுட்டு, சாரி.
அதனால
என்னன்னா வந்து க்ரூ இருக்கு. இந்த க்ரூவை டிஃபரன்ஷியேட் அதுக்கு என்ன இன்னொரு ஒரு ஸ்ட்ரோக் போடுறேல க்ரூ, அதுவும் அர்த்தம் புரியல. அதுக்கு கீழே தனியா எழுதி காட்டணும். அது ரெண்டு க்ரூ எழுதியிருக்கேன்.
இதுவா?
அதுக்கப்புறம் பக்கத்துல க்ரூவா அது எக்ஸாக்ட்லி
பாருங்கோ, இது கிரு. ஓகேவா?
கரெக்ட். ஓ, 3 மாதிரி வருது.
கிரு,
3. ஓ, உல்டா 3, உல்டா 3.
அவ்வளவுதான்.
ஓகே.
கன்ஃபியூஸே ஆகாதீங்க. சரியா?
ஓ, இது க்ரூ. ஓகே.
இது தெரியறதா பாருங்க.
இப்ப தெரியுதுண்ணா.
தெரியறதா?
ம்.
இப்போ கு கூ கிரு கிரு கொடுத்துருக்கா.
தெரியுது சார்.
ஆமாவா?
ம். ம். ஆமா குடுத்துருக்காங்க.
அடுத்து எழுத்தும் பாருங்க. கு கூ கிரு கிரு கொடுத்துருக்கா.
ம்.
ஆமாவா?
ஆமாமா.
இந்த புஸ்தகத்தோட பேரு சம்ஸ்கிருத பாலாதர்ஷா அப்படின்னு பேரு. நாங்க வந்து காலேஜ்ல வாசிக்கும் போது கூட இந்த புஸ்தகம் உண்டு. சரியா? இதுல எங்க வாத்தியார் எங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது கிரு கிரு ரு சொல்லி கொடுத்தார். புரிஞ்சுதா?
ம். ஓகே.
சரியா? இப்ப இருக்கக்கூடிய நூத்தன புஸ்தகங்கள்ல இதனுடைய யூசேஜே இல்லை, அதனாலதான் அதை கொடுக்கறது. புரிஞ்சுதாமா?
புரிஞ்சுது சார், புரிஞ்சு.
சரி, இந்த புக்கையும் நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப் அனுப்பிச்சு வைக்கிறேன். அந்த குரூப்ல டவுன்லோட் பண்ணி சும்மா பார்த்துட்டு இருக்கும். சரியா?
ஓகே, ஷூர் ஷூர், அதுதான் உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். கண்டிப்பா.
Very good.
Thank you. Okay,
சாரதாம்மா ஏதோ கேட்க வந்தாமா, நான் அப்போ நடுவுல கிராஸ் பண்ணிட்டேன். சொல்லுங்கம்மா.
இல்ல சார், இன்னைக்கு எனக்கும் நளினி ரொம்ப திங்கா இருந்தது. அதான் அந்த புக்கும் அனுப்புங்க, ஃப்ரீ டைம் பார்க்கலான் இருந்தா நீங்களே சொல்லிட்டேன்.
வெரி குட், கண்டிப்பா நான் அனுப்பிச்சிடுறேன்.
<laughs> thank you.
ஏதோ டவுட் கேட்க வந்தீங்களே சாரதாம்மா?
இல்ல சார், கிளியர் ஆயிடுச்சு. அந்த ரு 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 அதெல்லாம் தான் டவுட்டா இருந்தது, கிளியர் ஆயிடுச்சு.
வெரி குட், வெரி குட். சரி
ஒரு சில புக்ல கொடுத்துருக்காங்க, ஒரு சில இதுல கொடுக்கல, அதான் டவுட்டா இருந்தது.
சரி சரி.